Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய அர்ச்சனா சிதம்பரம் ஐம்பொன் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், அப்படியே கோல்டே தோற்று போகும் அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த 4 பேங்கிளும் சேர்த்து 1000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது. இதில் வரக்கூடிய ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோனும் ரூபி ஸ்டோனும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இந்த வளையல் எல்லாத்துக்குமே வாரண்டி கொடுக்குறாங்க. 6 மாதம் வாரண்டியோடு கொடுக்குறாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த 2 பேங்கிளும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா வருது. இவங்க சொல்கிற ப்ரைஸ் 500 ரூபா. நீங்கள் வந்து கம்மி பண்ணி பேசி இவங்கள்ட்ட வாங்கிக்கலாம், கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இதில் போட்டிருக்க ப்ரைஸை விட அவங்க வந்து கம்மியாக தான் தருவாங்க. அந்த 4 பேங்கிளுமே 1000 ருபீஸ் சொன்னாங்க. ஆனால் டேரெக்டாக போய் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள், கம்மி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பேங்கிள்லேயே நிறைய வெரைட்டி, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்குது. அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸ்டார்டிங் பேங்கிள்ஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா 300, 150லேருந்தே வச்சுருக்காங்க. பட் 300லேருந்து கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மந்த் வாரண்டியோட வந்துடுது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வெட்டிங் கலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் 2000லேருந்து இருக்குது. அந்த செட் எல்லாமே சேர்த்து 2000க்கு வரும். இது பார்த்தீங்கன்னா ரஃப்யூஸ்க்கான பேங்கிள். இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதுவுமே வாரண்டியோட தான் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கலெக்ஷன்ஸ். இது பார்க்கவே பாருங்க, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது. 300 ரூபாய் விலையில வருது. இதுலேயே நிறைய வந்து வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸில் இருக்க எல்லாமே 300 ருபீஸ் தான். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அழகழகாக இருக்குது. டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே 6 மந்த் வாரண்டி இருக்குது. இந்த பேங்கிளுக்குமே 300 ருபீஸ்க்கே வாரண்டி கொடுக்குறாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, போய் பாருங்கள். இதெல்லாமே கொஞ்சம் ப்ளைனாக வரக்கூடியது. எல்லாமே ரஃப்யூஸ் பேங்கிள்ஸ் தான். 1 இயர் 6 மந்த் அந்த மாதிரி வாரண்டி கொடுக்குற அந்த டேஸுக்குள்ளாடி உங்களுக்கு வந்து இந்த பேங்கிளும் சரிதான், இல்லை நெக் செட்டும் சரிதான், எதுனாலும் கருத்து போச்சு அப்படின்னா இவங்கள்ட்டே கொடுத்து பாலிஷ் போட்டு வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து பேமெண்ட் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் அட்டிகை கலெக்ஷன்ஸ். இதுலேயுமே ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் பியூர் ஐம்பொன் கலெக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த அட்டிகை பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் ப்ரைஸில் வருது. இதிலே பார்த்தீங்கன்னா 700 ரூபாய், 600 ரூபாய்க்கும் இருக்குது. இது வந்து இவங்களோட ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் கம்மி பண்ணி கேட்டாலும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் 700 ப்ரைஸில் வரக்கூடியது. ஸ்டார்டிங் 500, 400லேருந்தே இருக்குது. நீங்கள் டேரெக்டாக போய் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது. நீங்கள் போட்டிங்க அப்படின்னா யாருமே கவரிங் அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அழகழகாக கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஒயிட் வச்சுருக்காங்க, பிங்க் வச்சுருக்காங்க, ரெட் இருக்குது, ப்ளஸ் வந்து க்ரீனும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த இயரிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இயரிங்ஸ் எடுத்தாலுமே 100 ருபீஸ் தான். 100 ரூபாய்க்கு அழகழகான இயரிங்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் வாரண்டி எதுவுமே கிடையாது.
100 ருபீஸ் கொடுத்து இதில் உங்களுக்கு எந்த இயரிங்ஸ் பிடிச்சிருக்கோ அது நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே அழகழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. இதில் பார்க்கக்கூடிய எல்லாமே 100 ருபீஸ் தான். பெரிய இயரிங்னாலும் 100 தான், சின்ன இயரிங்ஸ்னாலும் 100 ருபீஸ் தான். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 4-5 ட்ரே வச்சுருக்காங்க. நான் ரெண்டனா ஏதோ தான் டிஸ்பிளேல காமிச்சிருக்கேன். மீதி வந்து ஷாப்பில் போய் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாமே வீடியோவில் கவர் பண்ண முடியாது, போய் பாருங்கள். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் யாருமே கவரிங் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இயரிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் இவங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 200 250 ப்ரைஸில் உள்ளது. இந்த 100 ருபீஸ் கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய ட்ரேல வச்சுருக்காங்க. போய் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே 200 250 ஏடி ஸ்டோன் ப்ளஸ் வந்து ரூபி ஸ்டோன் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. இதில் எந்த இதை எடுத்தாலுமே 200 250 அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்குது. அழகழகான ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். இதுக்கெல்லாமே வாரண்டி 6 மந்த் கொடுக்குறாங்க. நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. அழகழகாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றும் பார்க்க பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது மட்டும் இல்லை, இவங்கள்ட்ட வந்து ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய ஜிம்காஸ் எல்லாமே இருக்குது. கேரளா ஜிமிக்கியும் இவங்கள்ட்ட நிறைய டிசைனில் வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பளபளன்னு இருக்குது. கோல்டே தோற்று போகும் அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இவங்க நிறைய வச்சுருக்காங்க. இப்போ விற்கிற விலையிலலாம் நம்ம கோல்டு வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். வாரண்டியோட கொடுக்குறாங்க அப்படின்னா தாராளமாக நம்ம 6 மந்த்துக்கு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். 200 250க்கு தாராளமாக வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதில் உள்ள ஸ்டோன்ஸ் ஒவ்வொன்றும் பாருங்கள், அவ்வளோ அழகாக பளிச்சுன்னு இருக்குது. வீடியோவோட டேரெக்டாக போய் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. ஏடி ஸ்டோன் கலெக்ஷன்ஸும் இருக்குது, ஐம்பொன் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கேரளா ஜிமிக்கி. இதில் பெரிய ஜிமிக்கியாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ப்ரைஸில் இருக்குது. அதுலேருந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க, நீங்கள் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது. கவரிங் சொன்னால் நம்பவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு அழகழகான கலெக்ஷன்ஸாக இருக்குது. 500 கீழே இருக்கிறதெல்லாம் 300 200 அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்குது. இப்போ வீடியோவில் பார்க்குற இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 300 ப்ரைஸில் வருது. இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்கள். இது வீடியோவில் சின்ன ஜிமிக்கியாக தெரியுது, இதெல்லாம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஜிமிக்கி. மேலே இருக்கிறது எல்லாமே. கீழேயும் பார்த்தீங்கன்னா வேற வேற டிசைனில் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. இந்த ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உஸ்மான் ரோட்டில் போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் உங்களுக்கு வந்து போத்தீஸ் வரும். போத்தீஸ்க்கு ஒரு 4 ஷாப் தள்ளி தான் இந்த ஷாப் இருக்குது. இவங்க ஷாப்பில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸுமே ரொம்ப கம்மியான ப்ரைஸாக தான் இருக்குது. அவங்க அதுலேருந்துமே கம்மி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க காமிக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பியூர் ஏடி ஸ்டோனில் வரக்கூடிய இயரிங்ஸ். இது வந்து 500 ருபீஸ் வருது. இந்த 500 ருபீஸ் ஜிமிக்கிலே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் கம்மியான ப்ரைஸ் தான்.
300, 200, 400 அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்கக்கூடியது. இப்போ காமிக்கிறது பார்த்தீங்கன்னா 450 ப்ரைஸில் வரக்கூடியது. ப்ளூ கலர் ஸ்டோனில் வருது. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த இதில் அவங்க சொல்கிற ப்ரைஸ்லேருந்தும் அவங்க வந்து கம்மி பண்ணி தருவாங்க. நீங்கள் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் எதுவுமே கிடையாது. கம்மி பண்ணி கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறைய ஜிமிக்கில் மாடல் மாடலாக வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 400, 450 ப்ரைஸில் வரக்கூடியது. அதுலேயுமே கலர்ஸ் இன்னும் நிறைய வச்சுருக்காங்க. இந்த சின்ன சின்ன ஜிமிக்கி எல்லாம் 200, 300 அந்த ப்ரைஸில் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பிங்க் அண்ட் ஒயிட் ஸ்டோன் இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 450 ப்ரைஸில் வரக்கூடியது. அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே தான் இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சின்ன ஜிமிக்கி செம்ம சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. அழகழகான ஜிமிக்கிஸ் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் வெறும் 200 ரூபாய் தான். இந்த மாதிரி 200 ரூபாய்க்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த லாங் டாலர் செயின்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்குது. இதில் வந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. அழகழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது எல்லாமே 6 மந்த் வாரண்டியோட வருது. அழகாக இருக்குது. இந்த ஸ்டோன் பாருங்கள், ஒன்று ஒன்றும் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இதே மாதிரி வச்சுருக்காங்க. உங்களுக்கு உருவம் இல்லாத கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் இவங்கள்ட்ட இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள், நிறைய இருக்குது. உருவம் உள்ள கலெக்ஷன்ஸும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சின்ன டாலர் செயின் பார்த்தீங்கன்னா 550 ப்ரைஸில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சின்ன டாலர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 550, 650 அந்த ப்ரைஸில் இருக்குது. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கம்மி பண்ணி தருவாங்க. இது மட்டும்தான் 750 ப்ரைஸில் இருக்குது. இந்த இதில் காமிக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா 550, 650 தான். இது ஒன்று தான் 750 சொன்னாங்க. அதுலேயுமே அவங்க கம்மி பண்ணி தரேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். முகப்பு செயின்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது இவங்கள்ட்ட.
அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங்காக டாலர் செயின். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 600 ரூபா, 650 ரூபா ப்ரைஸில் வருது. அழகழகாக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றும் சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா 6 மந்த் வாரண்டியோடு வருது. இந்த ஸ்டோன் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. பியூர் ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே டேரெக்டாக போய் பாருங்கள். நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க அந்த செயின்லேயுமே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க ஷாப்பில் என்டர் ஆனோடனே டிஸ்பிளேல வச்சுருக்க கலெக்ஷன்ஸ் தான். இதில் எந்த நீங்கள் செட் எடுத்தாலுமே 300 ருபீஸ் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, அழகழகாக வச்சுருக்காங்க. இதில் வந்து டிஸ்பிளேல இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது போக உள்ளேயும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி 300 ப்ரைஸில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இதில் லாங் செயினும் இருக்குது, ஷார்ட்டாக வரக்கூடிய நெக் செட்டும் வச்சுருக்காங்க. அடுத்ததாக நம்ம இப்போ பார்க்க போகிறது 400 ரூபாய் விலையில் வரக்கூடியது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டிஸ்பிளேல வச்சுருக்காங்க.
அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே 800 ரூபாய் விலையில் இருக்கக்கூடியது. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதில் வந்து இயரிங்ஸோடு சேர்த்து நிறைய இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல இருக்குது போக உள்ளேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அழகழகாக இருக்குது பாருங்கள். இதில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் ஒன்று ஒன்றும் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. 800க்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது 600 ரூபாய் விலையில் வரக்கூடியது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இயரிங்ஸோடு சேர்ந்து வருது. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது. ஸ்டோன்ஸ் ஒன்று ஒன்று பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த 600லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங்காக ஆற மாதிரி வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இல்லை ஷார்ட்டாக நெக் செட் மாதிரி வேணும் அப்படின்னாலும் அதுலேயுமே இவங்கள்ட்ட கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுல இயரிங்ஸோடு வருது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்க பார்க்க ஒன்று ஒன்றும் செம்ம சூப்பராக வச்சுருக்காங்க. 600க்கு தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கலாம். நிறைய வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் இங்கே இருக்குது. வீடியோவோட எண்டுக்கு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.